இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திருமிகு டாக்டர் பிரசன்ன வதனன் அவர்களுக்கு ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் ஸ்ரீ நமசிவாயமூர்த்திகள் ஆசீர்வாதமாக பொன்னாடை அணிவித்து ஆகம நெறியில் அனந்தேஸ்வரர் என்கின்ற ஒப்பற்ற நூலினை வழங்கி வாழ்த்து வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் இன்றைய தினம் சிறப்பு சொற்பொழிவாற்றிய திருவாளர் சிவத்திரு வே ரமணன் அவர்களுக்கு ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் ஸ்ரீ நமசிவாயமூர்த்தி ஆசீர்வாதமாக பொன்னாடை அணிவித்து நூலினை வழங்கி
எல்லாரும் எனக்கு மாறிக்கிறீங்க, எனக்கு ஆளே மாறிக்கிட்டாங்களா போல.
வாழ்த்து அருள்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் ஆதீன பதிப்பு பணியிலே பல்வேறு காரணிகளாக அமைகின்ற நம்முடைய முனைவர் படிக்கின்ற சக்திவேல் அவர்களுக்கு ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நூலினை வழங்கி வாழ்த்தருள்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து விருதுகள் விருது வருமாறு சிவமயம் திருச்சிற்றம்பலம் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் திருவாவடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் தமிழ்நாடு தோற்றம் பதினான்காம் நூற்றாண்டு. திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீ நமசிவாயமூர்த்திகள் மகர தலைநாள் தை அசுபதி குருபூஜை விழா சிறப்பு விருது. சைவ சித்தாந்த செந்நெறியும் திருமுறை செல்வமும் செந்தமிழ் மொழியும் அரண் திருக்கோயில்கள் அறநிலையங்கள் அருங்கலை பலவும் புணர்ந்தருளி வருகின்ற திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் இன்றைய தினம் தீந்தமிழ் இலக்கியங்களை திறம்பட பயின்று முப்பது ஆண்டுகள் தமிழ் பேராசிரியர் துறை தலைவராக பணிபுரிந்து பணி நிறைவு பெற்றவரும் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இரண்டு ஆண்டுகள் சிறப்பு நிலை பேராசிரியராக சிறப்பாக பணிபுரிந்தவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதலாக ஒப்பியல் நோக்கில் பாரதிதாசன் கார்கில் சான்பார்க் என்ற அரிய தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்ற அறிஞரும் இருபத்தெட்டு ஆண்டுகள் நல்வழிகாட்டியாக இருந்து மதிப்புமிகு முனைவர்களை உருவாக்கிய நல்லோரும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் முதலியவற்றில் பத்தாண்டுகளுக்கு மேலாக பல்கலைக்கழக தேர்வுக்குழு தலைவராக செயலாற்றிய சிறப்பினரும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொலைக்காட்சி மற்றும் வானொலி மூலமாக இலக்கிய பக்தி சொற்பொழிவுகளை வழங்கியவரும் திருவாசகம், திருப்புகழ், திருமுறை தலங்கள் உள்ளிட்ட பொருண்மைகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொடர் சொற்பொழிவுகளை சிறப்பு நிகழ்த்தி பாராட்டை பெற்றவரும் நமது ஆதீன மகாவித்வான் ச தண்டா தண்டபாணி தேசிகர் நூற்றாண்டு நினைவு விழாவொட்டி கலந்து கொண்டு விருது பெற்ற சிறப்பினரும் தமிழிசை செம்மல், செந்தமிழ் அரசு, திருப்புகழ், தமிழாகரர், புலவர் மாமணி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்ற பெருமையினராகவும் உள்ள ஒப்பியல் நோக்கில் தமிழ் இலக்கியம், திருவீழிமிழலை திருத்தலம், அருணகிரியாரின் அருந்தமிழ் ஆளுமைகள் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட அருந்தமிழ் இலக்கியங்களை எழுதி வெளியிட்ட பான்மையினராக இருக்கக்கூடிய முனைவர் சண்முக செல்வகணபதி அவர்களுக்கு ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் ஸ்ரீ நமசிவாயமூர்த்தி ஆசீர்வாதமாக பொன்னாடை அணிவித்து உருத்திராக்க மாலை அணிவித்து சிவத்தமிழ் செல்வர் என்கின்ற ஒப்பற்ற விருதினை வழங்கி அருளி ரூபாய் ஐந்தாயிரத்திற்கான பொருட்களையும் வழங்கி வாழ்த்து அருள்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த மேனாள் இயக்குனர் திருமிகு கு வைத்தியநாதன் அவர்கள் நிறுவிய மெய்கண்டார் அறக்கட்டளையிலிருந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை பிறப்பிடமாக கொண்ட திருமிகு நடேசன் தையல் நாயகி தம்பதியினுடைய புதல்வராக பிறந்தவரும் திங்கள்தோறும் திருத்தொண்டர்கள் உதவியுடன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் குருபூஜை விழாக்களை தொடர்ந்து நடத்தியவரும் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் உற்சவங்களில் பங்கு கொண்டு சிறப்பித்தவருமாகிய பண்ருட்டி சிவத்திரு ந ஆறுமுகம் அவர்களுக்கு ஸ்ரீ நமசிவாயமூர்த்தி ஆசீர்வாதமாக பொன்னாடை அணிவித்து உத்ராக்க மாலை அணிவித்து சிவநெறி திருத்தொண்டர் என்கின்ற ஒப்பற்ற விருதினை வழங்கி அருளி ரூபாய் ஐந்தாயிரத்திற்கான பொருட்களை வழங்கி வாழ்த்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் சான்றிதழ்களை வழங்க உள்ளார்கள். திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையம் அமைந்திட பெரும் முயற்சி மேற்கொண்டு அம்மையம் சிறப்பாக வளர்ச்சி பெற்று விளங்கிட பல ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தொண்டாற்றி வருகின்ற தேவபண்டாளம் சைவ திரு வான்லம் ச ஜம்புலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து உருத்ராக்க மாலை அணிவித்து சித்தாந்த திருத்தொண்டர் மாமணி என்கின்ற ஒப்பற்ற விருதினை வழங்கி அருளி சான்றிதழை வழங்கி ரூபாய் ஐந்தாயிரத்துக்கான பொருட்களை வழங்கி வாழ்த்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சியும் பெருமுயற்சி கொண்டு அம்மையம் சிறப்பாக வளர்ச்சி பெற்று விளங்கிட பல ஆண்டுகளுக்கு மேலாக தொண்டாற்றி வருகின்ற திருப்பத்தூர் சைவ திரு இரா மயில்வேல் அவர்களுடைய தொண்டுகளை பாராட்டி சித்தாந்த திருத்தொண்டர் என்ற விருது வழங்கியிருக்கிறார்கள். பொன்னாடை அணிவித்து உருத்ராக்க மாலை அணிவித்து சித்தாந்த திருத்தொண்டர் மாமணி என்கின்ற ஒப்பற்ற நற்சான்றிதழை வழங்கி அருளி ரூபாய் ஐந்தாயிரத்திற்கான பொருட்களையும் வழங்கி வாழ்த்திருக்கின்றார்கள்.
ஏன் கேரா பாருங்க.
கரம பார்வதி பதையே.
யாரும் குறுக்க வராங்க, எல்லாம் வரிசையில் வாங்க, அம்மா வரிசையில் வாங்க.
இப்படி வாங்கம்மா.